உத்தரப்பிரதேச மாநிலம் amethi யில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த ராகுல் காந்தியை லேசர் குண்டுகள் மூலம் கொலை செய்ய சதித்திட்டம் நடைபெற்றதாக congress கட்சி பரபரப்பு புகாரை கொடுத்துள்ளது. congress தலைவர் rahul gandhi உத்தரப்பிரதேச மாநிலம் amethi தொகுதியிலும் கேரள மாநிலம் வயநாடு தொகுதியிலும் போட்டியிடுகிறார். வயநாடு தொகுதியில் கடந்த நான்காம் தேதி பாரம்பரிய வேட்டி சட்டை உடையில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் தன்னுடைய தந்தையின் தொகுதியான amethi தொகுதியில் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக அவர் மூன்று கிலோமீட்டர் தூரம் திறந்த வாகனத்தில் சாலை பிரச்சாரம் செய்தார். அந்த சாலை பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி, அவரது கணவர் ராபர்ட் வதேரா, மகள் மிரையா ஆகியோர் இருந்தனர். இந்த சாலை பிரச்சாரத்தின் போது சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த தொண்டர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தபடி இருந்தனர். அவர்களுக்கு ராகுலும் பிரியங்காவும் கை கொடுத்தபடி உற்சாகப்படுத்தினர். இதையடுத்து செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ராகுலை கொல்ல முயற்சி நடைபெற்றதாக congress கட்சி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. இது தொடர்பாக congress கட்சியின் ஜெய்ராம் ரமேஷ், அகமது பட்டேல் மற்றும் ரந்தீப் சிங் சுரேஷ்வாலா ஆகியோர் கையெழுத்திட்டு மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு பாதுகாப்பு கேட்டு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் rahul gandhi மனு தாக்கல் செய்ய வந்தபோது பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவாகத்தான் இருந்தன. அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை. சாலை பிரச்சாரத்தின் போது அவரை நோக்கி லேசர் கதிர்வீச்சுக்கள் வந்தன. பச்சை நிறத்திலான அந்த கதிர்கள் அவரது தலையை குறிப்பார்த்து குறிப்பாக இரண்டு முறை அவரது வலது தலைப்பகுதியில் வந்தன. இதுபோல அந்த கதிர்கள் அவர் மீது ஏழு முறை பாய்ந்தது. நீண்ட தூரத்தில் இருந்து கொண்டு ரகசியமாக சுடும் லேசர் குண்டை பயன்படுத்தி ராகுல் காந்தியை கொல்ல சதி நடைபெற்று இருக்கலாம் என்கிற சந்தேகம் உள்ளது. எனவே அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். லேசர் கதிர் ராகுல் மீது பாய்ந்த விவகாரத்தில் மத்திய உள்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ராகுல் காந்தியின் பாட்டி இந்திரா காந்தி, தந்தை ராஜீவ்காந்தி ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் இந்த சம்பவம் எங்களுக்கு அச்சத்தை எழுப்பியுள்ளது என congress கட்சி புகார் கூறியுள்ளது. அந்த கடிதத்துடன் வீடியோவும் இணைக்கப்பட்டு இருந்தது. இந்த புகாரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.